ஏன் பூவரசு இலையை பயன்படுத்தி kolukkattai சுடுறாங்கன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொழுக்கட்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எங்கள் அம்மா எத்தனையோ நாள் எங்ககிட்ட kolukkattai சுட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் பெரும்பாலும் செஞ்சுருக்காங்க. அதுக்கு காரணம் அதை செய்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. அரிசியை ஊற வச்சு உரலில் போட்டு இடித்து சலிச்சு வேக வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டு சுடுதண்ணி ஊற்றி உப்பு போட்டு பிசையணும். அதே போல் பூரணத்துக்கும் கடலப்பருப்பை வேக வச்சு இடித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் தேங்காயை துருவி இரண்டையும் தனித்தனியாக வதக்கி அதில் வெள்ளைப்பாகை ஊற்றி ஏலக்காய் சேர்த்து தயார் செய்யணும். இரண்டையும் தயார் செஞ்சதுக்கப்புறம் இலையில் வச்சு தட்ட வேண்டியதான். தட்டும்போது கையில் மாவு ஒட்டுனுச்சுன்னா நல்லா கொஞ்சம் தொட்டுக்கலாம். இலையில் காம்போடு இருக்கிறது ellu kolukkattai, காம்பு இல்லாமல் இருக்கிறது கடலைப்பருப்பு kolukkattai. எல்லாத்தையும் எடுத்து இட்லி பானையில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா பூவரசலை பயன்படுத்தி இருக்கிறதுனால ஒன்று ஒன்று ஒட்டாது. அதே போல் இலையும் வெந்து அதோட தன்மையும் அந்த கொழுக்கட்டையில் சேர்ந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டையை மறுநாள் எடுத்து சாப்பிட்டா இன்னுமே சுவையாக இருக்கும். இலையில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை கொழுக்கட்டையை இலையில் ஒட்ட விடாது. வரலாறு சரியாக புரிந்து கொள்ளாமல் போனதுனால இது போன்று எத்தனையோ நம் முன்னோர்களின் அனுபவங்கள் நமக்கு சரியாக கடத்தப்படவில்லை.